ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் வரமாய் வந்த இளங்கதிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. எங்கே சந்தோஷ் இந்த நேரத்துக்கு போயிட்டு வர என்று சந்தோஷின் அப்பா கேட்டதும், டேடி கம்பெனி வரையிலும் போயிருந்தேன், எதுக்குப்பா என்றதும், என்னோட மொபைல் விட்டுட்டு வந்துட்டேன் என்று கூறி சமாளிக்க, சொல்லியிருந்தா டிரைவர் அனுப்பியிருக்கலாம்ல, நீ ஏன் இந்த டைமுக்கு போயிட்டு வர என்று கேட்டதும் சந்தோஷோ அமைதியாக இருக்க, சரி போ போய் படுப்பா என்றதும் சென்று கொண்டிருந்த போது சந்தோஷின் அம்மாவோ, சந்தோஷ் நீ என்ன சாப்பிடல, வந்து சாப்பிட்டு போய் படு என்று கூறியதும், பசிக்கலை எனக்கு வேண்டாம் என்று கூறிக்கொண்டு வேக வேகமாக மாடிப்படிகளில் ஏறி அவனது ரூமிற்கு சென்று விட்டான். பாருங்க இப்படி தான் பண்ணுறான், ரெகுலராக சாப்பிட்றதே இல்லை என்று தன் மகனை பற்றி வருந்தி கொண்டு அவனின் அப்பாவிடம் கூற, ஒருவேளை பசிக்கலையோ என்னமோ என்று அவரும் கூறிக்கொண்டு செல்ல, லட்சுமி வேலை செய்பவர்களிடம் கூப்பிட்டு, எல்லாரும் சாப்பிட்டாச்சு, டைனிங் டேபிள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களும் போய் படுங்க என்று கூறிவிட்டு படுக்க சென்று விட்டனர். பிறகு சந்தோஷோ கதவை லாக் செய்துவிட்டு மெத்தையில் படுத்து அந்த ஜிமிக்கியை எடுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டான். பின்னர் அந்த ஜிமிக்கியிடம் பேச ஆரம்பித்தான். அம்மோ நீ இந்த ஊரு தானா? அம்மோ நீ இந்த ஊரு தானா? நீ எங்கே இருக்க? ஏன் என் கண்ணில் படவே மாட்டேங்கிற? நான் எதுக்கு உன்னை பார்த்தேன்? பார்த்ததிலிருந்து நான் நானாகவே இல்லை. ரொம்ப வலிக்குது என் மனசில். உன்னோட கண்கள் பசுமரத்தணி போல பதிஞ்சிருச்சு. என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியலடி. நீ எப்படி இருப்ப? நான் உன்னோட கண்களை வைத்து தான் கண்டுபிடிக்கணும். தயவுசெய்து எங்கிருந்தாலும் என் முன்னாடி வா. உன்னை பார்க்கணும் போல இருக்கு. இப்போதைக்கு எனக்கு ஆறுதலாக இருக்கிறது உன்னோட கம்மல் மட்டும்தான். உன்னுடைய ஞாபகம் வரும் பொழுதெல்லாம் எனக்கு ஆறுதலாக இருப்பது உன்னுடைய நினைவுகளும் உன்னுடைய கம்மலும் தான். கண்டிப்பாக நான் உன்னை சீக்கிரம் கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன். அம்மோ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க? தூங்கிட்டியா என்று தனக்குத்தானே தன் கையில் வைத்திருந்த கம்மலிடம் சந்தோஷ் தன்னை மெய் மறந்து தனக்குத்தானே பேசிக்கொண்டிருக்க, அவனின் ரூமை கிராஸ் பண்ணி நடந்து சென்ற அவனின் அம்மா சந்தோஷ் யாரிடமோ பேசிக்கொண்டிருப்பது போன்ற முணுமுணுப்பு சத்தம் வெளியில் கேட்க, இந்த நேரத்தில் யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான் என்று யோசித்து கொண்டு சந்தோஷின் ரூமின் கதவை தட்ட, சந்தோஷ் சந்தோஷ் என்று அவனின் தாய் கூப்பிடவும் வேகமாக அக்கம்மலை மறைத்து வைத்துவிட்டு கதவை திறந்தவனோ, என்னம்மா என்று கேட்க, அதற்கு லட்சுமியோ, என்னப்பா பண்ற, இன்னும் தூங்காம யார்கிட்ட பேசிட்டு இருக்க என்று கேட்டதும், அதுவா பாலா கால் பண்ணியிருந்தாம்மா, அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சரிப்பா போய் தூங்க சீக்கிரம், நாளைக்கு ஆஃபீஸ் போகணுமில்ல என்று கூறிக்கொண்டு சென்றுவிட பெருமூச்சை எடுத்துக்கொண்டு தன் ரூம் கதவை தாளிட்டான் சந்தோஷ். பிறகு மின் விளக்குகளை எல்லாம் அணைத்துவிட்டு ஒரு தலையணையை இறுகி கட்டி அணைத்து கொண்டு அப்படியே தன் தேவதையின் நினைவுகளோடு தூங்க ஆரம்பித்தான். காலை கதிரவன் தன் இளங்கதிர்களை மெல்ல மெல்ல வெளியிட அந்த வெளிச்சம் கவினின் முகத்தில் பட்டதும் சட்டென எழுந்து அமர்ந்தவன், அடடா நைட்டு தூங்குறப்ப விண்டோவை சாத்தாம படுத்துட்டேன் போல என்று எண்ணிக்கொண்டு ஃப்ரெஷ்ஷாக சென்றான். அப்பொழுது குளித்து முடித்தவனோ பாத்ரூம் கதவை திறக்கவும் திறக்க முடியவில்லை. கதவை தட்டி தட்டி பார்த்தால் வெளியில் யாரோ தாள் போட்டிருப்பது தெரிய வர, அம்மா திறந்து விடுங்க என்று உள்ளிருந்து சந்தோஷ் கத்தி கொண்டிருக்க, பிறகு யாரோ கதவை திறந்துவிட்டு ஓடும் சத்தம் கேட்டதும் சந்தோஷோ வேகமாக தனது ஆடைகளை மாற்றிக்கொண்டு வெளியில் ஓடி அங்கும் இங்கும் சுற்றி பார்த்தான். ஆனால் அங்கே யாரும் இல்லை. பிறகு கீழே சென்ற அவனோ தன் அம்மாவிடம் சென்று, அம்மா நான் குளிச்சுட்டு இருக்கிறப்ப வெளியில் யார் தாள் போட்டது என்று கேட்டதும் தன் அம்மா சிரிக்க, என்னம்மா விளையாடுறீங்களா, உங்களோட வேலை தானா என்றதும், இல்லை சந்தோஷ் எல்லாம் உன் தங்கச்சி பண்ணுற வேலை தான் என்றதும், என்னது சுவாதி வந்திருக்காளா, எங்கம்மாவ என்று கேட்டதும் தன் முன்னே ஓடி வந்து சிரித்து கொண்டே நின்றவள், ஏ வாண்டு உன்னோட வேலை தானா இதெல்லாம் என்று கேட்க அவளோ சிரித்து கொண்டு சாரி அண்ணா என்று கேட்கவும், பரவாயில்ல விடு, நீ மட்டும்தான் வந்தியா, இல்லை பாட்டி வந்திருக்காங்க, எங்கள் பாட்டியை காணோம், ரூமில் இருக்காங்க பாரு என்றதும் தன் பாட்டியை காண ஆவலுடன் சென்றான் சந்தோஷ். பின்னர் ரூமில் அமர்ந்திருந்த தன் பாட்டியை பார்த்ததும், பாட்டி நல்லா இருக்கீங்களா என்று கேட்டு அன்பான அரவணைப்பு அணைத்தான். நீ எப்படிப்பா இருக்க என்று கேட்டதும், நான் நல்லா இருக்கேன் பாட்டி என்றான். உங்கள் உடம்பு பரவாயில்லையா என்று கேட்டதும், அது அப்பப்ப கொஞ்சம் தொந்தரவு பண்ணும்பா, வயசாகுதில்ல என்று கூற இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் அப்பொழுது, அத்தை வாங்க வந்து சாப்பிடுங்க என்று கூறிக்கொண்டு லட்சுமி வர, வரேம்மா என்று கூறிக்கொண்டு எழவும், சரி பாட்டி பாருங்க எனக்கு டியூட்டிக்கு நேரமாச்சு என்று கூறிவிட்டு கிளம்பினான். காரை எடுத்துக்கொண்டு சந்தோஷ் புறப்படவும் நேற்று ஷெண்பாவை கண்ட இடத்தில் காரை நிறுத்தி சுற்றி முற்றி திரும்பி திரும்பி பார்த்தான். ஆனால் அங்கே யாருமே வரவில்லை. பிறகு தன் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். காரை டிரைவ் பண்ணி கொண்டு சென்று கொண்டிருக்கையில், ஹே அம்மு எங்கடி இருக்க, ஏண்டி என்னை இப்படி காக்க வைக்கிற, சீக்கிரம் நான் உன்னை பார்க்கணும் என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு காரை செலுத்தி கொண்டு இருந்தான். அப்படியே யோசித்து கொண்டு தனது கம்பெனியை வந்தடைந்ததும் அதே எண்ணத்துடன் உள்ளே நுழைய அனைவரும் எழுந்து நின்று சந்தோஷிற்கு விஷ் செய்யவும் அதில் ஷென்பாவும் எழுந்து நின்று குட் மார்னிங் சார் என்று சொல்ல தன் கூலிங் கிளாஸை கழற்றி பாக்கெட்டில் வைத்துவிட்டு குனிந்து கொண்டே தன் கையை மட்டும் அசைத்து கொண்டு தனக்குத்தானே சிரித்து கொண்டு கேபினுள் நுழைந்தான் சந்தோஷ். வெளியில் சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிய அமுதாவும் கணேசனும் வீட்டில் உள்ளே நுழைந்தனர். அப்போது, ஐயோ இங்க பாருங்க உங்க மகாராணி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு என்று கூற, என்ன அமுதா என்று கணேசன் கேட்க, உங்க பிள்ளை பண்ணின லட்சணத்தை பாருங்க, என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டு கணேசன் வர வந்து பார்த்தபோதுதான் தெரிந்தது கேஸ் அடுப்பு எரிந்து கொண்டே இருந்ததை இருவரும் பார்த்தனர். இதை நிறுத்தாம நீயும் பார்த்துட்டு இருக்க என்று சத்தமிட்டு கணேசன் அடுப்பை அணைக்கவும், வீட்டுக்கு வரட்டும் அம்மனுக்கு இன்னைக்கு இருக்கு என்று பேசிக்கொண்டு தனது பல்லை நறுநறுவென கடித்தாள் அமுதா. நாம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தோம்னா அவ்வளோதான் என்று பேசிக்கொண்டே பாத்திரங்களை பொத்து பொத்து என்று போட்டுக்கொண்டே குழம்பிக் கொண்டிருக்க, சரி விடு, ஏன் இப்போ கத்திக்கிட்டு இருக்க? ஆமாம் எனக்கு பைத்தியம், அதனால தான் கத்திட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் தலையெழுத்தா இவளையெல்லாம் நான் இங்கே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு, போக வேண்டியதானே அவள் அம்மா வீட்டுக்கு என்று கோபமாக திட்டிக் கொண்டிருந்தாள் அமுதா. கம்பெனியில் கிளீனிங் ஒர்க் இருக்க வேலையாட்களை வைத்து கம்பெனியை சுத்தம் செய்து கொண்டிருக்க அந்த புழுதியானது அறையெங்கும் முழுவதுமாக பறந்தது. இதனால் வேலை செய்பவர்களுக்கு உடல் தொந்தரவு ஏற்படாமல் இருக்க அனைவருக்கும் மாஸ்கை கொடுத்து அணிந்து கொள்ளச் சொன்னான் சந்தோஷ். அப்பொழுது அங்கிருந்த அனைவரும் மாஸ்கை அணிந்து கொண்டு அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். கிளீனிங் ஒர்க் நடந்து கொண்டிருக்கும் இடத்தில் சந்தோஷ் கவனித்துவிட்டு பிறகு ஒவ்வொரு கேபினாக சென்று அனைவரும் எப்படி வேலை செய்கின்றனர் என்று கவனித்து கொண்டே வந்து கொண்டிருந்தான். இப்படியே வந்து கொண்டிருக்க அடுத்ததாக ஷென்பாவின் கேபின் தான். ஆனால் ஷென்பாவிற்கு தெரியாது தன்னை வலைவீசி தேடிக்கொண்டிருப்பவர் இவர்தான் என. ஆனால் அவளுக்கு ஒரு சந்தேகம், எதனால் தன் கம்மலை இவர் எடுத்து வைத்துள்ளார் என்று மட்டும் அவளுக்கு ஒரு சிறு சந்தேகம் இருக்கு. அது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். ஆனால் தன்னை இவர் கனவு கன்னியாகவும் தனது வாழ்நாளின் பொக்கிசமாகவும் எண்ணிக்கொண்டிருப்பதை இவள் அறியாள். அடுத்தது ஷென்பாவின் கேபினுக்குள் நுழைந்தான் சந்தோஷ். ஷென்பாவோ வணக்கம் சொல்லிவிட்டு எழுந்து நின்றாள் சந்தோஷை பார்த்தபடி. அப்போது, இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. நாளைக்கு நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய எபிசோடில் சந்தோஷ் வந்து ஷென்பாவை பார்த்தானா இல்லையா, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பற்றி நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கருத்தை பற்றி, இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாளைக்கு நாம் நெக்ஸ்ட் எபிசோடை பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.